ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ எங்கள் வீட்டில் இருக்கிற வாழைப்பழம் பாருங்கள். வாழை மரத்திலே வாழைப்பழம் பழுத்துச்சு. அதில் 3-4 பழத்தை வந்து அணில் சாப்பிட்ருச்சு. இதுக்கப்புறம் விட்டோம் அப்படின்னா எல்லாத்தையுமே வந்து சாப்பிட்ரும். இனிமேல் வந்து வெட்டி எடுத்துட வேண்டியதான் தாரை. நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நாட்டு வாழைப்பழம் தான். இதுக்கு வந்து நாங்கள் எதுவுமே வந்து உரமே கொடுக்கல. மாட்டுடைய சாணத்தை மட்டும்தான் இதுக்கு நாங்கள் எருவாக கொடுத்தோம். ஸோ இந்த பழத்தை வந்து நாங்களே சாப்பிட போகிறோம். இங்கே ஒரு குட்டை வாழை மரம் ஒரு 2-3 சீப் தான் விட்டுது. அதுலேயும் வந்து வாழைப்பழம் வந்து சூப்பராக பழுத்திருக்கு. பாருங்கள் எப்படி எல்லோ கலரில் இருக்குன்னு. 2 பழம் மட்டும்தான் பழுத்திருக்கு. இது கீழே இருக்கிறதுனால நம்ம நின்று அப்படியே பறிச்சிக்கலாம், பறித்து சாப்பிட்டலாம். ஆனால் அது வந்து ஹைட்டாக இருக்குது. அது கொஞ்சம் 2 பேர் இருந்தால் தான் வந்து நம்ம அதை வெட்டி எடுக்க முடியும். இப்போ இதை வந்து நான் பறிச்சிக்கிறேன். சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அந்த பழம். பறித்து சாப்பிட்டுக்கலாம். எதுக்குமே நாங்கள் வந்து செயற்கை உரமே கொடுக்கல, எல்லாமே இயற்கை உரம் தான். நம்ம கடையில் வாங்குகிற வாழைப்பழம்லாம் வந்து அவங்க ஏதாவது மருந்து போட்டு தான் பழுக்க வைப்பாங்க. இது வந்து நம்ம அப்படியே பறித்து சாப்பிட்றதுனால உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானது. பாருங்கள், பறிச்சிட்டேன். எப்படி சூப்பராக இருக்குது பாருங்கள் பழம். Okay friends.